ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னம்மா என்னத்த ஏதோ ஹாப்பி நியூஸ் சொல்றேன்னு எங்களெல்லாம் கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு சைலண்டா இருக்கீங்க? சொல்றேன் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. அம்மா சீக்கிரம் சொல்லுங்கம்மா, ஹாப்பி நியூஸ்ன்னு சொன்னதும் நாங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு வந்து நின்னோம்.
சொல்லுமா மகா.
சரி நான் சொல்றேன். அந்த ஹாப்பி நியூஸ் என்ன தெரியுமா? இன்னைக்கு ஈவினிங்கே நம்ம கிருஷிக்கு பொண்ணு பார்க்க போறோம். ஏ இருங்க இருங்க, ஏன் அத்தை? நிஜமாவே இது ஹாப்பி நியூஸ் தான் அத்தை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கெல்லாம். ஆமாம்மா ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆமா அத்தை, திடீர்னு இந்த முடிவை ஏன் எடுத்தீங்க? அதுவும் இன்னைக்கு ஈவினிங்கே போகணும்னு. அண்ணியா நீங்க பண்றது ஒண்ணுமே சரியில்லை.
ஏன் ராஜி, என்னாச்சு?
ஆமாண்ணா, என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு 4 நாள் தான் ஆகுது, இன்னும் ரிசப்ஷன் கூட முடிவு பண்ணல. இதெல்லாம் முடிக்காம கிருஷிக்கு பொண்ணு பாக்குறேன்றீங்க. இங்க பாரு ராஜி, இன்னும் ரிசப்ஷனுக்கு 3 வாரம் இருக்கு. நாங்க நல்ல நேரம்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். என்னத்த சொல்றீங்க? ரிசப்ஷனுக்கு 3 வாரமா? நான் ஒரு வாரத்துல வச்சுக்கலாம் தான் அத்தை சொன்னேன். இல்ல அவந்திகா, நாங்க ரிசப்ஷனுக்கு நல்ல நாள் பார்க்கலாம் தான் போனோம். இப்போதைக்கு நல்ல நாள் எதுவும் இல்லை, 3 வாரம் கழிச்சு தான் வருது, அதுக்கப்புறம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்கம்மா. அப்புறம் நாங்கள் அவினாஷ்க்கும் கால் பண்ணி கேட்டோம், அவனும் ஓகேன்னு சொல்லிட்டான். அத்தா இதை ஃபர்ஸ்ட் நீங்க என்கிட்ட தான் சொல்லியிருக்கணும். இப்பதான் அவந்திகா நாங்களே வந்தோம், அதனால தான் எல்லாரையும் கூப்பிட்டு சொல்றோம். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் டீட்டெயில் தெரியணும்ல. நீங்க போகும்போது எம்மையாச்சும் கூப்பிட்டு போயிருக்கலாம்ல அத்தை. அவினாஷ் மாமா தான் வரல, அட்லீஸ்ட் எம்மையாச்சும் கூப்பிட்டுருக்கலாம்ல. ரொம்ப வெயிலா இருக்குமா, நீ வெளியில வந்தீங்கன்னா ரொம்ப டயர்டாயிடுவ, அதுக்கு தான் நாங்கள் உன்னை கூப்பிடல. அது வேற இல்லாம நாங்கள் வந்து உன் ரூம்ல பார்க்கும்போது நீ தூங்கிட்டு இருந்த, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு போயிட்டோம். சரி அதெல்லாம் விடுங்க, எப்படின்னா 3 வாரம் தானே தள்ளி போட்டுக்கிறீங்க, அந்த 3 வாரம் உங்களால பொறுக்க முடியாதா? ரெண்டாவது மருமகளுக்கு இன்னும் ஒழுங்கா எத்தையும் முடிக்கல, அதுக்குள்ளே மூணாவது மருமகளை பார்க்க போகணும்னு துடிக்கிறீங்க.
ராஜி ஏன் அப்படிலாம் பேசுற? அவந்திகா கல்யாணத்துக்கு முன்னாடி அச்சுவோட அப்பாவும் அம்மாவும் இங்க வந்து பேசிட்டு போயிட்டாங்க, தெரியுமா தெரியாதா?
தெரியும் தெரியும்.
அப்புறம் ஏன் அப்படி பேசிட்டு இருக்க? அவங்க வீட்டுல 2 பசங்க இருக்காங்கல்ல, அச்சுக்கு கல்யாணம் முடிச்சிட்டு தான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு வெயிட் பண்றாங்க.
என்னது அச்சுக்கு 2 அண்ணனா? எனக்கு இது வரைக்கும் தெரியவே தெரியாதே.
எப்பவுமே நம்மள மட்டும் பார்க்க கூடாது ராஜி, சுத்தி இருக்க எல்லாரையும் பார்க்கணும், எல்லாரோட நிலைமையும் புரிஞ்சுக்கணும், புரியுதா?
மாமா நீங்க எதுக்கு அம்மாவை திட்டுறீங்க? அம்மா கரெக்டா தானே மாமா பேசுறாங்க.
என்ன அவந்திகா நீயும் புரியாம பேசிட்டு இருக்க?
மாமா நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ என்னோட ரிசப்ஷன் முடிக்காம நீங்க போய் பொண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்களாம் என்ன மாமா சொல்லுவாங்க? உங்களை பத்தி தான் தப்பா பேசுவாங்க, நம்ம ஃபேமிலி பத்தி தானே தப்பா பேசுவாங்க. இன்னும் ரிசப்ஷனே முடிக்கல, அதுக்குள்ளே அங்க பொண்ணு பார்க்க போயிட்டாங்க பாருன்னு பேசுவாங்க மாமா. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? அதனால தான் சொல்றாங்க அம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. இப்போ போய் நம்ம சிம்பிளா பொண்ணு தான் பார்த்துட்டு வர போறோம். நம்ம சொந்தக்காரங்க யாரையும் கூப்பிட போறது இல்ல. நம்ம வீட்டு ஆளுங்க வரைக்கும் போய் பார்த்துட்டு வர போறோம்.
அதான் வீட்டுல ஆம்பளைங்க யாருமே இல்லையே, அப்புறம் எப்படி பொண்ணு பார்க்க போவ? முக்கியமா மாப்பிள்ளையே இல்ல, என்னத்த போய் பாப்ப? உன்னை தான் நான் கேக்குறேன், சொல்லு. இங்க பாரு ராஜி, எல்லாருக்கும் கால் பண்ணி சொல்லியாச்சு. எல்லாருமே ஈவினிங் சீக்கிரமா வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பொண்ணு பார்த்துட்டு வரோம். நீ ஒன்றும் கவலைப்படாத ராஜி. அவந்திகாவோட ரிசப்ஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தமா? ஆமா, கிருஷி கல்யாணம் பண்ண தேவையில்லையா? அவன் சின்ன பையன், அவனை போட்டு இப்படி பண்ணுகிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனுக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு. அப்பா முதல்ல பொண்ணு இருக்கிறாளே, அவளுக்கு தானே பண்ணா. சஞ்சனா விட்டு கிருஷிக்கு பண்றேன்றீங்க, என்னப்பா இத? இந்த அத்தைக்கு மட்டும் யார் சந்தோஷமா இருந்தாலும் பிடிக்கவே பிடிக்காது. அவங்களும் அவங்க பொண்ணும் மட்டும்தான் நல்லா இருக்கணும். இப்போ தேவையில்லாம எதுக்கு என் பிரச்சனையில் நுழையுதோ இது. இங்கே பாருங்க அத்தை, நான் இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்லை, சும்மா அப்பா அம்மாவை ஏற்றி விட்டுட்டு இருக்காதீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி. பார் சந்திரா, பொண்ணு கல்யாணம் பண்ணாம புள்ளைய கல்யாணம் பண்ண மாட்டாங்க. நடைமுறையெல்லாம் தெரியாம பேசாதானே. சும்மா விடுறீங்களா? இப்போ நான் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்டேனா? உங்க வேலையை மட்டும் பாருங்க என்ன. மாமி, அவ பேச்சுக்கு எதுக்கு மாமி போற? இங்க பேசுனா இங்க மொத்தம் பேசு, எல்லாரும் கூடயும் சண்டை போட்டுட்டு இருக்காத. நான் என்ன பண்ண வந்துக்கம்மா, அவ தான் எப்படி பேசுறா பார். நீ வாய் கொடுக்காம அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க, வாய் முட்டிரு மாமி.
சரி சரி போங்க, போய் எல்லாம் ரெடி ஆகுங்க, கிளம்பலாம். எல்லாரும் ஆபீஸ்ல இருந்து வந்துருவாங்க. முதல்ல லேடிஸ் கிளம்புங்க, நீங்க கிளம்புதா லேட் ஆகும். போ ராஜி போ, அவந்திகா போமா, போய் கிளம்புமா.
ஆ ஓகே மாமா.
என்ன இந்த பக்கம் இருக்கவங்களுக்கு தனியா சொல்லணுமா? போய் கிளம்புங்க.
சரிங்க டாடி. என் பொண்ணு வேணான்னு சொன்ன அவனுக்கு வாழ்க்கையே கிடைக்கூடாது. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாத்துக்கிறேன்.
என்ன கிரேஷ் கிளம்பலையா?
கிளம்பணும் ப்ரோ. வாங்க எல்லாருமே கிளம்பலாம். நீ அண்ணன் எல்லாருமே கிளம்பலாம் வாங்க.
ரகு அண்ணனும் நானும் அப்புறமா வரோம், நீ இப்ப கிளம்பு.
ப்ரோ ஒன்னா போலாம்.
இல்லடா, அம்மா உன்னை இப்பவே வர சொன்னாங்க. நாங்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு 5 o'clock வரோம், நீ இப்பவே கிளம்பு.
ஓகே ப்ரோ, டேவிட்ட ஒரு இடத்துக்கு அமுச்சிருக்கேன், அவன் வந்ததும் கிளம்பிடுறேன்.
சரிடா, பார்த்து கிளம்பு.
ஆ okay bro. நான் பாலுக்கு ஒரு ஃபோனை பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
ஹலோ.
ஹலோ.
ம்.
என்ன மேடம் என்ன பண்றீங்க?
நானா சும்மா தான் இருக்கேன்.
சும்மா இருக்கியா? ரெடி ஆகல?
ரெடி ஆகணுமா?
ஆமா, உங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களா இல்லையா நாங்க வரோன்னு?
ஆ சொல்லிட்டு தான் போனாங்க. உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் நேர்ல வந்து
சொல்லிட்டு போனாங்கல்ல, அப்புறம் என்ன கிளம்பாம இருக்க?
ஈவினிங் 6 o'clock மேலே தானே வருவேன்னு சொன்னாங்க. இப்போதான் 2 மணி ஆகுது. இதுக்குள்ளே கிளம்பி நான் என்ன பண்ண போகிறேன்?
ஓ, நீ அப்படி சொல்றியா? சரி ஓகே.
என்ன திடீர்னு சீக்கிரமாக பொண்ணு பார்க்கணும்னு சொன்னீங்க?
இதை நான் சொல்லலை, அப்பா தான் முடிவு பண்ணியிருக்காரு. ஏதோ 1 மந்த்துக்கு நல்ல நாள்லாம் கிடையாதான், அதனால இன்னைக்கே முடிச்சிடலாம், 1 மந்த்துக்கு அப்புறம் நிச்சயதார்த்தத்தை பற்றி பேசலான்னு யோசிக்கிறாங்க.
என்னது 1 மந்த்துக்கு அப்புறம் நிச்சயதார்த்தமா?
ஏன் உனக்கு வேணாவா?
ஐயையோ, நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லலை, எனக்கு தெரியாது, அதனால தான் கேட்டேன்.
அப்போ உனக்கு நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே தான்.
எனக்கு டபுள் ஓகே தான்.
அடி கள்ளி. சரி, நான் உன்னை கேட்கணும்னு நினச்சேன், என்ன ட்ரெஸ் போட போற?
நானா சுடி தான் போட போகிறேன்.
என்னது சுடியா? ஏண்டி சுடிலாம் வேணாம்.
ஏன் கிரீஷ் என்னாச்சு? சுடி நல்லா தானே இருக்கும்.
ஏண்டி பொண்ணு பார்க்க வரும்போது சுடிதாரா போடுவ?
நான் வேணா லெஹங்கா போட்டுக்கட்டுமா?
லெஹங்காலாம் ரிசப்ஷனுக்கு பார்த்துக்கலாம், இப்போ சாரி கட்டு.
சாரியா? சாரி தான் கட்டணுமா?
ஆமாம், பொண்ணு பார்க்க வராங்கனாலே சாரி தான் கட்டணும். சாரி கட்டிட்டு வந்து நில்லு, எங்கள் அத்தை இருக்காங்க பாரு, என்ன குத்தம் கண்டுபிடிக்கலான்னு நிற்பாங்க. சாரி கட்டாமல் வந்தேன்னு வச்சுக்கேன், அதை ஒரு பிரச்சனையாக கிளப்பி விட்டுருவாங்க.
என்ன கிரிஷ் சொல்கிற, பயமா இருக்கு. ஒரு சாரிக்கு ஒரு பிரச்சனை வரும்ன்றியா?
ஆமா அச்சு, பெரியவங்கெல்லாம் ஏதாவது ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. அதுவும் எங்கள் அத்தை சொல்லவே வேணாம். எப்போ என்ன விஷயம் கண்ணில் படும், எதை குறை சொல்லலான்னு சுற்றுற கேஸு. அது எதிரில் நீ சுடிதார் போட்டு வந்து நின்னேன்னு வச்சுக்கயேன், அவ்வளோதான், அதை ஒரு பிரச்சனையாக்கிடும்.
சரி, அப்பனா எங்கள் மம்மி கிட்ட போய் கேட்குறேன் என்ன சாரி இருக்குன்னு. பட்டு சாரி ஓகேவா?
என்ன சாரியாக இருந்தாலும் ஓகே தான். ஆமாம், உன்கிட்ட சாரி இல்லையா? மம்மி கிட்ட கேட்குறேன்னு சொல்கிற?
இல்லை கிரிஷ், நான் இது வரைக்கும் சாரிலாம் எடுத்ததில்லை. எங்கள் மம்மி வாங்கி கொடுப்பாங்க, நான் எடுத்துக்க மாட்டேன். இது வரைக்கும் நான் சாரியே கட்டினதில்லை கிரிஷ். அதனால தான் என்கிட்ட ஒரு சாரி கூட இல்லை. ஆஃப் சாரிலாம் வச்சுருக்கேன், வேணா ஆஃப் சாரி கட்டவா?
இல்லடி, என் பொண்டாட்டியாக போகிற சாரி கட்டிட்டு வந்து நில்லு, அழகாக இருப்ப, அதை பார்த்தே எல்லாரும் மயங்கிடுவாங்க.
அப்போது நான் அழகா இல்லை, சாரி கட்டிட்டு வந்தால் தான் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருப்பேன்னு சொல்கிறியா?
ஏ லூசு, அப்படியெல்லாம் சொல்லலை, சாரி கட்டினா இன்னும் ரொம்ப அழகாக தெரியுவேன்னு சொன்னேன்.
சரி சரி, நான் போயிட்டு எங்கள் மம்மி கிட்ட ஏதாவது புது சாரி இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
ஓய் ஒரு நிமிஷம், அம்மா புடவெல்லாம் கட்ட வேணாம்.
ஏய், அம்மா கட்டின சாரிலாம் இல்லை, அம்மா நிறைய சாரி புதுசாக வாங்கி அப்படியே வச்சுருக்காங்க. இன்னும் கவர் கூட பிரிக்காமலாம் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று எடுத்து கட்டிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உனக்கு சாரி நான் வாங்கிட்டேன்.
என்னது, நீ வாங்கிட்டியா?
ஆமாம், நான் வாங்கிட்டேன். இதை எப்படி உன்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ நீயே சொல்லிட்டியே உன்கிட்ட சாரியே இல்லைன்னு.
ஆமாம், எப்போ வாங்கினேன்?
காலையில் அப்பா பேசிகிட்டு இருந்தாங்க, ஈவினிங் இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போகணுன்னு. அப்போவே அண்ணா கிட்ட 2 ஹவர் பெர்மிஷன் கேட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
உண்மையாவா கிரிஷ்?
ஆமாம்.
அப்போ சாரிக்கு பிளவுஸ் வேணும்ல?
ஏய், அதான் ப்ளவுஸ் 1 ஹவரில் ஸ்டிச் பண்ணிடுறாங்கல்ல, நான் ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏய், என்ன சொல்ற? பிளவுஸா ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டியா? எப்படி?
எப்படின்னா, நீயும் சஞ்சனாவும் ஒரு வாட்டி கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கல்ல, உங்கள் அப்பா அம்மா எங்கேயோ வெளியில் போயிட்டு லேட்டாக வந்தாங்கன்ட்டு சஞ்சனாவோட ட்ரெஸ் போட்டு எங்கள் வீட்டில் இருந்தல்ல,
ஆமா, அந்த ஆஃப் சாரி அங்கே தான் இருக்குல்ல?
ஆமாம், அதை எடுத்துட்டு போய் தான் ப்ளவுஸ்க்கு அளவு கொடுத்து ஸ்டிச் பண்ண சொன்னேன்.
ஏய், நீ பெரிய ஆளு தான் கிரிஷ். உன்னை என்னவோ நினச்சேன், ஆனா நீ கில்லாடி தான்.
பின்ன என்ன, என் பொண்டாட்டிக்கு நான் செய்யாம வேற யார் செய்ய போறாங்க?
ஹலோ சார், இன்னும் கல்யாணம் நடக்கல.
கல்யாணம் நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி, நீ தான் என் பொண்டாட்டி.
<laughs> சரி சரி, போதும் போதும். ஆமா, இப்போ சாரி எப்படி எடுத்துட்டு வந்து கொடுப்பீங்க?
எங்கள் ஆஃபீஸில் டேவிட்னு ஒரு பையன் ஒர்க் பண்ணுறான், அவன்கிட்ட சாரி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன், வாங்கிக்கோ.
டேவிட்டா? யாருன்னே தெரியலையே.
நீ என்னை பார்க்க ஒரு டைம் ஆஃபீஸ் வந்திருந்தல, அப்போ ஒருத்தன்கிட்ட சண்டை போட்டல,
ஓ ஆமா ஆமா,
அவன்தான். அவன்கிட்ட தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன், வீட்டுக்கு வந்து கொடுப்பான், வாங்கிக்கோ.
ஆ ஓகே கிரிஷ்.
ஆ அச்சு, இன்னொரு விஷயம், இந்த சாரி நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு எங்கள் வீட்டுக்கு யாருக்கும் தெரிய வேணாம். முக்கியமாக சஞ்சனாக்கு தெரிய வேணாம்.
ஏன் கிரிஷ் சஞ்சனாக்கு சொல்ல வேணாம்னு சொல்ற?
சஞ்சனாக்கு தெரிஞ்சாலே அண்ணிக்கிட்டேயும் ஐஷு அக்கா கிட்டேயும் சொல்லிடுவா. அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாவுக்கு தெரிய வரும், அப்பாவுக்கு தெரிய வரும். எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அப்புறம் கிறிஷ் என்னடா கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்டாட்டிக்கு ஜால்ரா அடிக்கிறானோ, பொண்டாட்டிக்கு எல்லாம் வாங்கி தரானோன்னு பேசுவாங்க. தேவையில்லாத கதை இல்லை, அதான் வேணான்னு சொல்கிறேன்.
ஓ அப்படி சொல்றியா? சரி ஓகே, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
சரி, சாரி அவன் கொடுத்துட்டு போனதும் எனக்கு ஒரு கால் பண்ணு.
ஆ ஓகே கிரிஷ், ரொம்ப thanks.
எதுக்கு தேங்க்ஸ்லாம்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. நீ என் பொண்டாட்டி, நான் உனக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போகிறேன்?
ம்.
சரி அச்சு, ஈவினிங் மீட் பண்ணலாம். டைம் ஆகுது, வீட்டுக்கு வேற கிளம்பணும்.
ஓகே கிரிஷ், பாய்.
ஓகே பொண்டாட்டி, பாய். ஏ அச்சு, ஒரு நிமிஷம். சாரி கட்டினதும் ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிரு.
எதுக்கு?
இல்லை, நான் செலக்ட் பண்ண சாரியில் உனக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தான் கேட்டேன்.
அதை நேரில் வந்து பார்த்துக்கோ, நான் வைக்கிறேன். பாய்.
ஏ அச்சு அச்சு.
டேய் வெயிடா, பாய்.